வணக்கம். பிரான்சில் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தவிர்க்க மூன்று முக்கிய விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். அதாவது உணர்தல், விலகுதல், பெறுதல். இவை உங்களுக்கு சிக்கலற்ற விசா பெற்றிட ஆணித்தரமாக உதவும். படி 1, சட்டத்தின் முக்கியத்துவத்தை உணர்தல். பிரான்சுக்கான விசாவை பெறும்போது சட்டத்தை கடைபிடிப்பது மிக முக்கியம். இது உங்கள் விசா முயற்சிக்கு செல்வாக்கையும் சட்டரீதியான பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தும். படி 2, தகுதியற்ற நபர்களிடமிருந்து விலகுதல். சட்ட அறிவு இல்லாத நபர்களின் ஆலோசனைகளை தவிர்த்து தகுதியற்ற வழிகளில் விசா முயற்சிக்க வேண்டாம். இது பிரான்சில் ஏற்படுத்தும் ஆபத்துக்களை தவிர்க்க உதவும். படி 3, தகுதியான சட்ட நிபுணர்களிடம் ஆலோசனை பெறுதல். உங்கள் விசா முயற்சியை சரியான மற்றும் நேர்மையான முறையில் மேற்கொள்ள ஒரு சட்ட நிபுணரிடம் அல்லது குடியேற்ற ஆலோசகரிடம் ஆலோசனை பெறுவது மிக அவசியம். அதிலும் அவர்கள் ஆலோசனைகளை கடைபிடிப்பது மிகவும் முக்கியம். இறுதியாக, முதலில் உண்மையை ஏற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். மூன்றாவது நபர்களின் கோரப்படாத ஆலோசனைகளை கேட்காமல் புத்திசாலித்தனமாக சிந்தித்து ஒரு சட்ட நிபுணரை அணுகி உங்கள் சிக்கல்களை தீர்க்கவும் மற்றும் பிரான்சில் உங்கள் புதிய வாழ்க்கையை தொடங்கவும். விசா மறுப்பு, சொர்த்தி விசா, விமான நிலைய தடுப்பு காவல் மேலும் அனைத்து விதமான சட்ட தீர்வுகளுக்கு இனி காத்திருக்க வேண்டாம். எங்கள் ஒழுங்குமுறை சட்ட சேவைகளைப் பற்றி மேலும் அறிய இன்றே TSA சட்ட சேவைகளை தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி எண் 0970 70 0464. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம். நன்றி.